அருட்பெரும் ஜோதி. சித்தத்தில் சிவனை உணர்ந்தவர்கள் இந்த உலகத்தின் அத்தனை விதமான சூட்சமங்களையும் மெஞ்ஞானத்தில் உணர்ந்து அதை பல்வேறு ரகசியங்களாக வெளிப்படுத்தியவர்கள். தமிழன் மட்டுமே இந்த உலகத்தில் சித்தர்கள் ரூபமாக இருந்து பல அற்புதங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த சித்தர்கள் நவக்கோடி சித்தர்கள் உண்டு. அந்த சித்தர்களின் தினமாக சித்திரை கனி அன்று சித்தர்களை கொண்டாட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் வலியுறுத்தி உள்ளார்கள். உலக சித்தர்கள் தினம் ஏப்ரல் பதினாலு சித்திரைக்கனி அன்று வருகிறது. அன்றைய தினத்தில் நீங்கள் உங்கள் நட்சத்திரத்திற்குரிய ராசிக்குரிய சித்தர்களை வழிபாடுகளை செய்யுங்கள். எவ்வாறு வழிபாடுகளை செய்யலாம்? ஒரு சிறு அகல் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அதற்கு முன்னாடி ஏதோ ஒரு சர்க்கரை வச்சுட்டு அந்த விளக்கை ஜோதியை பார்த்து உங்களோட நட்சத்திரத்தையும் அந்த நட்சத்திரத்துக்குரிய சித்தர்களையும் மனதார நினைத்து ஓம் குருவே சரணம், ஓம் குருவே துணை என்கின்ற மந்திரத்தையும், ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற காகபுஜண்டவர் ஐயா வெளிப்படுத்திய மந்திரத்தையும், அதற்கப்புறம் ஓம் சகல சித்தர் சரணம் சரணம், ஓம் சகல சித்தர் சரணம் சரணம் என்கின்ற மந்திரங்களையும் சொல்லுங்கள். இன்றைய நாள்ல நீங்க சிவமந்திரங்களை சொன்னாலே அங்க சித்தர்கள் எழுந்தருவார்கள். ஓம் நம சிவாய, ஓம் சிவசிவ ஓம், ஓம் சிவாய நம ஓம் என்கின்ற மந்திரங்களை எல்லாம் நீங்கள் சொல்லுவதும், நமக்கு கற்றுத்தந்த குருமார்களுக்கு நன்றி தெரிவிப்பதும், நமது ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிப்பதும், ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை செய்வதும், சிவ ஆலயத்திற்கு சென்று சிவனை தரிசனம் செய்வதும், உங்கள் வீட்டிலேயே சிவரூபங்கள் சிவலிங்கங்கள் வைத்தால் அதுக்கு அபிஷேகங்களை செய்து பிரபஞ்ச பேராற்றலான சித்தர்கள் நினைத்து வேண்டுவதுமே அவர்களின் ஆசையை முழுமையாக தரும். என் வாழ்வை நூறு சதவீதம் மாற்றியது, முன்னேற்றியது, வழி நடத்தி கொண்டிருப்பது, எனக்கு ஒவ்வொரு நொடியும் ஆசீர்வாதம் தருவது எனது குருமார்களான சித்தர்களே. அந்த சித்தர்களுக்காக வரும் சித்திரைக்கனி என்று உலக சித்தர்கள் தினத்தை முன்னிட்டு உலக நன்மைக்காகவும் நமது குபேரபீடத்து அன்பர்களின் நன்மைக்காகவும் சிறப்பு நவக்கோடி சித்தர்களின் கூட்டு பிரார்த்தனையை காலை ஒன்பது மணிக்கு ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த நிகழ்வில் வாய்ப்பிருக்கக்கூடிய அனைவருமே நேரடியாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என அன்புடன் அழைக்கின்றேன் உங்களை. சித்தர்களை நாம் கொண்டாடினால் குரு அருள் கிடைக்கும். குரு அருள் கிடைத்தால் கோடி செல்வமும் நம்மை தேடி வரும். வாருங்கள், சித்தர்களை கொண்டாடுவோம். சித்தத்தில் சிவனையும் சித்தர்களையும் நிறுத்தி கொண்டாடினால் நம் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். தலையெழுத்தை மாற்ற தெய்வங்களுக்கு வழியில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் குருமார்களுக்கு, சித்தர்களுக்கு நமது தலையெழுத்தை மாற்றக்கூடிய சூட்சமங்கள் உண்டு. ஆதலால் சித்தர்களின் தெய்வ திருவடிகளில் சரணாகதி அடைந்து சித்தர்களை வணங்குங்கள். சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகும். உங்க நட்சத்திரத்திற்குரிய சித்தர்கள் யார் என்று தெரிய வேண்டுமென்றால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட டெலகிராம் குரூப்ல உங்களுக்காக நான் உங்க நட்சத்திரத்துக்குரிய சித்தர்களோட விவரங்களை அனுப்பிவிடுறேன். அவர்களை வரும் திங்கட்கிழமை ஒரு சிறு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யுங்கள். நான் எனது குருவாக இருக்கக்கூடிய கொங்கண சித்தர், காகபுஜண்டவர், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், போகர், அகத்தியர், புலிப்பாணி, மருதமலையில் இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தர், கோடி சுவாமிகள், அத்தனை சித்தர்களை பேர் வரல, அத்தனை சித்தர்களையும் மனதார நினைத்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். சித்தர்களின் காலம் பிறந்து விட்டது. அனைவரின் வாழ்விலும் இனி சித்தர்களின் ராஜ்யம் தொடங்கும். உலக சித்தர்கள் தின நல்வாழ்த்துக்கள் அனைவர்களுக்குமே. குருவே சரணம், குருவே துணை.